ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம காரடையான் நோன்பு ஸ்பெஷல் வெள்ளை அடை, உப்பு அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காராமணி இதுக்கு ரொம்ப முக்கியம். இதை வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு வாணலியில் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துப்போம். இது வறுத்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி போட்டு அப்படியே இந்த சூட்லேயே தண்ணி போட்டுடுங்க. வாஷ் பண்ணுங்கள். அப்புறம் ஊற வச்சிடலாம். ஊறட்டும். இது ஊறின அப்புறம் ஒரு மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். ஒரு சின்ன குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் விடலாம். லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள், நல்லா வெந்துடும். ஒரு டம்ளர் மாவு, அரிசி மாவு, ஒரு டம்ளர் வெல்லம் அதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் இந்த காராமணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த ஒரு டம்ளர் மாவை போட்டு வறுக்கிறோம். வாணலியில் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பண்ணிக்கோங்க. மாவு கரியாமல் இருக்கணும். இந்த மாவு ரெடி பண்ணுறது வந்து நம்ம வீட்லேயே அரிசியை நனைச்சி ஒரு துணியில் போட்டு காய வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு திரித்து எடுக்கிறது நல்லது. டைம் இல்லைன்னா கடை மாவை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சாப்பாட்டு அரிசிக்கு உள்ள மாவை தான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு டம்ளர் உப்படைக்கு இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. வெள்ளை அடையை ரெடி பண்ணலாம். 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். யூஸ்வலாக 2 டம்ளர் ஊற்றினா போதும். நான் வந்து சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணுறேன், அதனால் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். வெல்லம் அந்த ஒரு டம்ளர் எடுத்து வச்ச வெல்லத்தையும் போட்டு நல்லா கரைச்சிடுவோம். மாவரிசி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோன்னா 2 டம்ளர் வெல்லம் போட்டால் போதும். 2 டம்ளர் தண்ணி போட்டால் போதும். தண்ணி எப்போதுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு மாதிரி. இப்போது ஸ்ட்ரெயின் பண்ணின அப்புறம் அந்த வெள்ளை தண்ணியில் தேங்காய் பல்லு பல்லாக கீறி போட்டது, வெந்த அந்த காராமணி, கொஞ்சம் ஏலக்காய் எல்லாம் போட்டு கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு சின்னதாக்கிட்டு இப்போ வறுத்து வச்ச மாவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுங்க. கிளறும் பொழுது கட்டிகள் ஆகலாம், பயப்பட வேண்டாம். நம்ம வறுத்து தான் பண்ணுறோம். நம்ம கிளறும் பொழுதே நம்மளுக்கு வந்து அந்த கட்டிகள்லாம் உடஞ்சிடும். கொஞ்சம் மசிச்சு மசிச்சு அப்படியே கிளறி விடுங்க. ஒன்று போல் ஈவனாக பண்ணுங்கள். அப்போ எல்லா இடத்துலையும் ஒன்று போல் நம்ம வெல்லம் பரவி இந்த மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம், அந்த அடையோட கலர் கூட வெல்லத்தை பொறுத்து தான். நல்லா டார்க் ப்ரௌனாக இருந்ததுன்னா நல்லா கலராக இருக்கும். என்னோடது வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் தான். உப்பு அடைக்கு ரெடி பண்ணுறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறோம். இஞ்சி, பச்சை மிளகா அண்ட் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு போட்டு தேங்காய் அண்ட் காராமணி எல்லாம் போட்டு அதே மாதிரி நம்ம கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி மாவை போட்டு கிளறி விட வேண்டியது தான். கட்டிகள் வந்தால் அப்படியே கிளறி விடுங்க. இந்த மாவும் சூப்பராக ரெடி ஆயாச்சு. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளை அடக்கி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கையால் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சுன்ட்டு நம்ம இட்லி தட்டில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தடவிட்டு இப்போ கையால் உருண்டை உருண்டையாக பண்ணி அதில் வந்து நம்ம அடுக்கிடுவோம்.
அடுக்கிட்டு ஸ்டீம் குக் பண்ணிடலாம். நான் வந்து ரெண்டுமே ஒன்றா வைக்க போகிறேன். அடியில் வந்து கொஞ்சம் வெள்ளை அடை, மேலே வந்து உப்படை பண்ணிட்டோன்னா ரெண்டும் ஒன்று போல் ஆகிடும் நைவேத்தியத்துக்கு. சில பேர் வந்து வெள்ளை அடை மட்டும்தான் பண்ணுவாங்க, அப்புறமா உப்படை பண்ணிப்பாங்க. எப்படியோ நம்ம சௌகரியம்தான். நான் ரெண்டுமே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன், எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மட்டும் நல்ல அரிசியாக யூஸ் பண்ணுங்கள். மாவு அரிசினாக்கா தண்ணி கம்மியாக வைக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா சாப்பாடு அரிசினா 2 டம்ளர் வைக்கலாம். இப்போ இது இட்லி தட்டில் வச்சாச்சு. அதே மாதிரி இன்னொரு தட்டில் உப்படைக்கும் மாவு வந்து நம்ம இந்த மாதிரி உருட்டி லைட்டாக ஒரு நடுவில் ஹோல் போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு இதையும் அடுக்கிட்டோன்னா இட்லி பாத்திரத்தில் ரெண்டுத்தையும் ஒன்று போல் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இட்லிக்கு எப்படி வேக வைக்கிறோம், ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி. ஸோ இது வந்து இந்த காராமணி வந்து ரொம்ப முக்கியம் இந்த அடைக்கு. காரடையா நோம்புக்கு இந்த ரெண்டு அடையுமே முக்கியம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி பண்ணுங்கள். எல்லோருக்கும் அம்பாளோட அருள் கிடைக்கட்டும். இது சாவித்திரி நோன்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம தட்டில் அழகாக அடுக்கி வச்சுட்டு அப்புறமா இலையை போட்டு நம்ம வெத்தலை பாக்கு பழம் என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வச்சு இந்த வடையும் வச்சு நோம்பு சரடும் வச்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியது தான். எல்லோரும் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை வேண்டிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோருக்கும் நமஸ்காரம்.